அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் செப்டம்பர் 20 முதல் October 20, 2024 சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்ம லக்னம் அண்டு சிம்மராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது நினைத்தது முடிந்து வெற்றி அண்டு லாபம் வரும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். நினைத்தது முடிந்து வெற்றி அண்ட் லாபம் வரும் நேரம். இப்போ இந்த தலைப்புலேருந்தே புரிஞ்சிருக்கலாம். நினைத்தது முடிந்து, முடித்து அல்ல, நீங்கள் முடிக்க போகிறது இல்லை, அந்த வேர்டிங்கை பார்த்துக்கணும். நினைத்தது முடிந்து அப்படின்னா பூர்வ புண்ணியம் பூர்வ பாக்கியம் ஆக்டிவேட்டாக உங்களுக்கு முடிச்சு கொடுக்கும். நினைத்தது முடிந்துன்னு அதனால தான் போட்டிருக்கேன். நினைத்ததை முடித்து அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடியது, ஈகோவாக செய்யணும். நினைத்தது முடிந்து வெற்றி அண்டு லாபம் வரும் நேரம்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் மனசில் நினச்சது நடக்கும், அவன் அருளை பெற்றுருவீங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ நல்ல ஜப தியானம் பண்ணிக்கணும். இது ஏன் சொல்கிறேன் இந்த மாதிரி பலன்கள் அப்படின்னாக்கா, 5 9 கூடையவர்கள் 10 11 பாவகங்களில் நிற்பது சிறப்பு. 5 8 கூடையவன் 10ல் இருக்கான். கோச்சார ரீதியாக குரு பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறத பலர் வந்து பதவி பறிபோகும், பதவியில் வேலை தொழில் ரீதியாக குழப்பங்கள், அப்படி மாற்றங்கள் அப்படிலாம் சொல்லுவாங்க. அது சற்று குறைபாடான நன்மைகளை செய்யக்கூடியது தான். ஆனால் சிம்ம லக்னத்துக்கு அவன் 5க்குரியவனாக வர்றதால ஒரு ஸ்பெஷல் இது உண்டு. ஆனால் அவனே 8ஆம் இடத்திற்கு உரியவனாக வர்றதால கூட்டாளிகள், பார்ட்னர் அவங்கள்ட்ட இணைந்து செயல்படணும். சிம்ம ராசி நான் வந்து சூரியன் அப்படின்னு சொல்லிட்டு நான் தலைவன், நான் பெரிய ராஜா அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் பிஹேவ் பண்ணீங்கன்னா சிக்கலாக போயிடும்.
அண்டு 4 9க்குரிய அந்த பூர்வ பாக்கியாதிபதியான செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்கார். நல்ல உங்கள் வித்தை திறமையை காட்டும்படி அவர் செய்வார். அது அவன் அருளும் வேண்டும். நல்ல அந்த பூர்வ புண்ணியத்தை ஏற்றிக்கிறது, பூர்வ பாக்கியத்தை ஏற்றிக்கிறது, ரெண்டுத்துக்கும் என்னென்னா அந்த மெடிடேஷன் தான். புத்தியும் ஷார்ப்பாக சமநிலையில் செயல்படும். போன ஜென்மத்தில் உள்ள புண்ணியங்களை அனுபவிக்கிற மாதிரியும் வாய்ப்புகள் சூழல்கள் அமையும். ஸோ சிம்ம லக்னம் அண்டு சிம்மராசி அன்புள்ளங்களுக்கு பக்கவாக இருக்குது. ஆனால் 5 8 குடையவங்கிறதால பார்ட்னர்னு சொன்னேன். அதே போல் தான் அந்த சனி பகவானும் இண்டிகேட் பண்ணுறார். கண்டகச்சனியாக இருந்து 6 7 குடைய அந்த சனி பகவான் ஆட்சி வக்கரமாக உங்கள் வீட்டையே பார்க்குறார். கிட்டத்தட்ட உச்ச பலனை கொடுப்பார். அப்போ பார்ட்னர், பங்குதாரர், லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், மறைமுக பங்குதாரர்களாக இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் வலிமை ஏறும். அவங்களோடலாம் இணைந்து தான் நீங்கள் செயல்படணும். நாங்கள் எப்போதும் போல் நான் பெரிய ராஜா, நான் சொன்னால் நடக்கணும், நான் பெரிய ஆள் அப்படின்னு நினச்சிட்டு பண்ணிங்கன்னா வம்பு. அப்படி நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் நான் நினைத்ததை முடித்துன்னு எழுதியிருப்பேன். வேர்டிங் பார்த்துக்கோங்க. நினைத்தது முடிந்து அப்படின்னா அவன் அருளில் தான் நடக்கும். அப்போ நீங்கள் உங்களை அவன்தான் பெரிய ஆளுன்னு நினைக்கணும். நான் பெரிய ஆளுன்னு நினச்சா வம்பு. அதுவும் குறிப்பாக சிம்ம லக்னம் அண்டு சிம்மராசி அன்புள்ளவங்களுக்கு தான் பெரிய ஆளுன்னு நினப்பு அதிகமாக இருக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வெற்றி அண்டு லாபம் வருமா வேணுமா? லாபம் வரும் நேரம்ட்ட அதை தடுத்துடக்கூடாது. உங்கள் ஈகோ, உங்கள் திமிரை காட்டி தடுத்துடக்கூடாது. ஏன்னா 8ஆம் இடத்ததிபதி 10ல் இருக்கிறப்ப வேலை மாற்றம், தொழில் மாற்றம் இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். 5 குரியமும் 10ல் இருக்கிறதால ஒரு சிறப்பு, அது பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அண்டு பார்ட்னர், பங்குதாரர், கூட வேலை பார்க்குறவங்க, ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்க, பார்ட்னராக லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் வலிமை, அவங்கெல்லாம் வலிமையாக இருப்பாங்க. அவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் நினச்சது நடக்கும், தானாக நடக்கும், அவன் அருளால் நடக்கும். நீங்கள் பெருசாக அழட்டி இருக்க மாட்டீங்க, பெருசாக உழைச்சிருக்க மாட்டீங்க. அதை புரிஞ்சிக்கணும். ஏன்னா 5 8 குடையவன் 10ல் இருக்கிறது, 4 9 குடையவன் 11ல் இருக்கிறது சிறப்பு. அப்போ 10 11ஆம் பாவங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட் ஆகும், ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் ஆகும். உங்கள் லக்னாதிபதி ராசியதிபதி கொஞ்சம் கேதுவோடு இணைந்து கன்னியில் பயணிக்கிறது கொஞ்சம் சுமாரான அமைப்பு. குழப்பங்கள், தேவையில்லாத தடுமாற்றங்கள், சில டைம் உங்களுக்கு எப்போ கோவம் வரும்னே தெரியாது. உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது பேசி காலி பண்ணிடுவீங்க. ஜாக்கிரதை. பேரை கெடுத்துக்குவீங்க, தன வருவாய் வர்றதையும் கெடுத்துடுவீங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். இதில் 1 2-11 பரிவர்த்தனை நடக்கிறது சூப்பர். அதாவது லக்னாதிபதி சூரியன் 2ஆம் இடத்துலையும் 2-11 கூடையவன் லக்னத்திலையும் இருக்கிற மாதிரி இருக்கிறது. தன லாபங்கள் தானாக தேடி வரும். இந்த கேது இருந்து ஒரு குழப்பத்தை உருவாக்குறார். உங்களுக்கு கேது யார் அப்படின்னா நிழல் செவ்வாய் போன்று. செவ்வாய் யார் அப்படின்னா பூர்வ பாக்கியாதிபதி. ஆனால் அவனே பாதகாதிபதியாக வரான். எப்போ அவன் பாதகங்களை செய்வான்? நான் பெரிய ஆள், எவ்வளவு புகழ் படைத்தவன் தெரியுமா, எவ்வளவு பெரிய பரம்பரை தெரியுமா, நாங்கள் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு நினச்சிட்டு ஈகோவாக செயல்பட்டீங்கன்னா பாதகங்கள் விளையும். அண்டு 3-10 கூடைய அந்த சுக்கிரன் ஆட்சியாக இருப்பது மிகவும் சிறப்பு. உங்கள் முயற்சிகளில் அதிரடி வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். எப்படி ஒண்டியாக ஜெயிச்சிட முடியுமா? எல்லோரோடையும் இணைந்து ஒரு காரியம் வெற்றி அடையணுன்னாக்கா ஒருத்தவங்க மட்டும் காரணம் கிடையாது. அங்கே உள்ள அத்தனை பேரும் சின்ன வேலையாக சின்ன பொறுப்புகளை இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய ஒத்துழைப்பு கிடைச்சாதான் அது மாபெரும் வெற்றியாக சிறப்பான வெற்றியாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அப்போ அவங்கள்ட்டெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணணும். இப்போ இந்த சர்ப்ப தோஷம் இருக்கிறது அதில் தடை பிரச்சனையை உருவாக்கும். 2ல் கேது இருக்கிறது, 8ல் ராகு இருக்கிறது. உணர்ச்சி வசப்பட்டு பேசி முறிவு பிரிவை ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணிடுவீங்க. ஏன்னா 2ல் ராகு கேது, 2ல் கேது இருக்கிறது முறிவு பிரிவு. நீங்களே ஃபஸ்ட்டு ஓகேம்பிங்க, அப்புறம் நாட் ஓகேம்பிங்க, ஃபஸ்ட்டு பிடிச்சிருக்கும்பிங்க, அப்புறம் பிடிக்கலம்பிங்க, மாற்றி பேசுவீங்க, குழம்புவீங்க. அதற்கேற்றபடி 8ல் உள்ள ராகுவும் முறிவு பிரிவு எதிர்பாராத விஷயங்களை கெட்டதை செய்கிற மாதிரி பண்ணிடுவார். அதனால் அந்த சர்ப்பதோஷம் இருக்கிறதால பேச்சில் கவனம் தேவை, ஈகோ இதே தேவையில்லை. பார்ட்னரோடு இணைந்து செயல்படணும். புதிய நபர்களாக இருக்காங்க, வேற்று மதத்தினராக இருக்காங்க, இவங்க யாருன்னே தெரியல அப்படின்லாம் பயந்துக்கிட்டும் இது பண்ண வேண்டியதில்லை. சரி, அவங்கள சேர்த்துக்குவோம், என்ன நடக்க போகுது, இந்த வேலைக்கு வராங்க, செய்ய போகிறாங்க, ஒழுங்காக செஞ்சால் ஃபர்தராக வச்சுக்க போகிறோம், இல்லாட்டி கழட்டி விட போகிறோம் அப்படின்னு கேஷுவலாக இருக்கணும். பயப்படுறது குழம்புறது பெருசாக இது பண்ணுறது வேண்டாம். அதனால தான் அந்த அந்த தலைப்பு அந்த அறிவுறுத்தல்லையே அதை இண்டிகேட் பண்ணுற மாதிரி மென்ஷன் பண்ணியிருப்பேன். நினைத்தது முடிந்துன்னா அவன் அருளால் முடியும். ஏன்னா பூர்வ புண்ணியம் பூர்வ பாக்கியம் அப்படி செய்யும்னு சொல்லியிருக்கேன். அப்போ உங்கள் ஈகோ உங்களுடைய நான்கிறத விட்டுறணும். பெரிய அளவுக்கு நீங்கள் ஆகும்னு இது பண்ண வேண்டாம். ஏன்னா 3ஆம் இடத்ததிபதி சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறது சூப்பர். ஆனால் அவனே ஓவர் கான்ஃபிடெண்ட்டாக பிஹேவ் பண்ணுற மாதிரி வச்சுட்டான்னா வம்பு.
நீங்கள் எதேச்சா பண்ணி விடுவீங்க. சுக்கிரன்கிறப்ப நாகரிகமாக பண்பாடாக பேசுகிற மாதிரி கம்யூனிகேட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அழகாக நாகரிகமாக நீங்கள் பேசுவீங்க. பட் இப்போ சூரியனோட, அதாவது உங்கள் லக்னாதிபதியோட கேது இணைந்திருப்பது தான் உங்களுக்கு எப்போ வெடுக்குன்னு கோவம் வரும், எப்படி உங்கள் திடுக்குன்னு வெடுக்குன்னு பிஹேவ் பண்ணுவீங்கன்னு தெரியாது. ரொம்ப கவனமாக இருக்கணும். 2, 11 கூடைய அந்த புதன் லக்னத்திலேயே இருக்கிறது சிறப்பு. இருந்தாலும் அவன் ஒரு 3 நாள் தான், 23/9/2024 அன்று சிம்மத்திலிருந்து கன்னிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். அதுவும் சிறப்பு தாங்க. 2, 11 கூடயுமே இரண்டிலேயே ஆட்சி உச்சமாக இருப்பது சிறப்பு. தன லாபங்கள் கண்டிப்பாக வரும். அதனால தான் வெற்றி அண்டு லாபம் வரும் நேரம் அப்படின்ட்டு. வெற்றியை கொடுக்கறதுக்கு சனி பகவான் இருக்கார். ஏன்னா இப்போ அந்த கண்டகச்சனிக்கு உங்களுக்கு லீவு கொடுத்துருக்கார். எதிர்பாராத கண்டங்கள், கீழே உள்ள உங்கள் வழியாக பிரச்சனைகள், மன உளைச்சல்கள், எதிர்பாராத கெட்டதெல்லாம் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அது டெம்பரரியாக அவர் லீவு கொடுத்துருக்கார். நான் முன்னமே சொன்ன மாதிரி கீழே உள்ளவங்க பார்ட்னர்ஸ் கூட ஒரு ஒத்துழைப்பு வைத்து கொண்டீங்க, ஒரு சரிசமமாக அவங்கள டீல் பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. வெற்றி கிடைக்கிறதுல எந்த வித தயங்கமும் இருக்காது. ஏன்னா அவனே 6ஆம் இடத்ததிபதியாக வர்றதால சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. அந்த புதன் பார்த்தீங்கன்னா 10/10/2024 வரைக்குமே ஆட்சி உச்சமாக உங்கள் லக்னாதிபதியோடு சேர்ந்து அப்படி ஒரு நிபுணத்துவத்தை உங்களிடமிருந்து வெளிப்படுத்துவார். அழகாக பேசுவீங்க. அங்கே கேது இருக்கிறதா சிக்கல். அதனால் கண்டிப்பாக Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜப தியானம் பண்ணிக்கணும். அப்போ தான் ஒரு சமநிலையில் இருப்பீங்க. உங்களை அறியாமல் கூட வெடுக்கு துடுக்குன்னு ஏதாவது பேச்சு வராது. அதனால் முறிவு பிரிவுன்னு ஏற்படாதபடி தப்பிச்சிக்கலாம். அண்டு சுக்கிரன் அந்த 10 சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா 13/10/24, 13/10/24 வரைக்குமே அவரும் ஆட்சியாக இருக்கிறார். அப்படி ஒரு தன்னம்பிக்கை இருக்கும். தொழில் வேலை ரீதியாக சிறப்பாக இருக்கும். 13/10 அன்று அவர் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு 4ஆம் இடத்துக்கு அவர் இடப்பெயர்ச்சி ஆவார். அதுவும் பெரிய அளவு கெடுதல் அல்ல. தன்னுடைய சொந்த வீட்டையே பார்ப்பார். உங்களை அறியாமல் உங்கள் வித்தை திறமை வெளிப்படும். உங்களை அறியாமல் நீங்கள் ஈகோவாக திமிராக இருந்தால் கெட்டது தான் வெளிப்படும். நல்ல சமநிலையில் இருக்கிறதுக்கு ஜப தியானம் திரும்ப திரும்ப சொல்கிறேன். பலரும் சொல்கிறாங்க, கீழே கமெண்ட்ஸ்லையும் பார்க்குறேன், இவர் சொல்கிறதையே திரும்ப திரும்ப சொல்கிறார். சில விஷயங்கள் முக்கியமானது. ஏன்னா நீங்கள் கமெண்டில் திட்டினாலும் நோ ப்ராப்ளம். அது மாதிரி எச்சரிக்கை கொடுக்கறது கெட்டதாக இருந்தால் ஸ்ட்ரிக்டாக அதில் அதை வலியுறுத்துவேன். அதுதான் உங்கள் மனசில் பதியும். ஒரு ட்ரிப்புக்கு 2 ட்ரிப்பு ஏதோ ஒரு வீடியோ பார்க்குறப்பே பல வேலைகளை வைத்து கொண்டுல பார்ப்பீங்க. நான் சொல்கிறது விட்டுடுச்சுன்னா ரெண்டாவது வாட்டி சொல்கிறப்பயாவது காதில் விழுந்துருச்சுன்னாங்க ஓகே அப்படின்னு. ஏன்னா நினைத்தது முடிந்து அப்படின்னதால தானாக நடக்கக்கூடியதை கெடுத்துடக்கூடாதுங்கிறதால தான் எது முக்கியம்னு ஃபீல் பண்ணுறதை திரும்ப திரும்ப நான் வந்து சொல்லிகிட்ருப்பேன். அண்டு சூரியனும் பார்த்தீங்கன்னா 17/10/24 வரைக்குமே இரண்டாம் வீட்டில் இருக்கார், புதன் வீட்டில், ஓரளவு நட்பு வீடு, ஓகே. 17/10/24 அப்புறம் துலாத்துக்கு போவார். அது நீச்ச வீடு. லாஸ்ட்டு ஒரு 3 days கொஞ்சம் சுமாராக இருக்கும், வீக்காக இருக்கும். பட் 17 வரைக்கும் பரவாயில்ல. அந்த இரண்டாம் இடத்ததிபதியோடு சேர்ந்து ஓரளவு உங்களிடம் நிபுணத்துவத்தை வெளிப்படுத்துவார். பெரிய அளவுக்கு கெடுதல்கள் வராது. ஸோ 3 10 கூடையவன் அண்டு 5 9க்குரியவர்கள் அண்டு 7 8 உள்ள அந்த சனி ராகு, இவங்க எல்லோருமே நல்லது தான் பண்ணுவாங்க. அது தானாக நடக்கும். நீங்கள் கீழே உள்ளவங்க கூட்டாளிகள், பார்ட்னர், பங்குதாரர்கள், அதை லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர்லாம் இறங்கி வேலை செய்கிற வேலைக்காரர்களிடம் இணைந்து ஒரு இணக்கமான ஒரு செயல்பாடுகளில் இருக்கிறப்ப தான் வெற்றி கிடைக்கும். லாபத்தை கொடுக்க 9ஆம் இடத்ததிபதியும் புதனும் பக்காவாக வேலை பார்ப்பார். நீங்கள் ஈகோவாக நான் ஒரு பெரிய ஆளுன்னு பண்ணிடாதீங்க. ஏன்னா கண்டகச்சனி டெம்பரரியாக தான் லீவ் கொடுத்துருக்கு. குரு பகவானும் 5 குடையவங்கிறதால உங்களுக்கு நல்லது பண்ணுவான். அவனே 8 குடையவங்கிறதால சில மாற்றங்களும் வரும். நீங்கள் ஈகோ இல்லாமல் வெளிப்பட்டு இருந்தீங்கன்னா பெரிய மாற்றம் வந்தாலும் தடைகள் வந்தாலும் மீண்டு வந்துடுவீங்க. இல்லை நல்ல மாற்றங்களாக வரும். அதுக்கு கண்டிப்பாக ஜெப தியானம் பண்ணிக்கங்க. சமநிலையில் இருக்கும். மற்ற ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறவங்க ஒரு மனதை ஒருமுகப்படுத்த ஏதோ ஒரு இஷ்ட தெய்வத்தை பிடிக்கிறது, ஃபைனலாக நீங்கள் செய்கிறத செஞ்சுக்கணும். இன் அடிஷன் டு that அப்படி மூச்சை கவனிக்கிறது அது இதுன்னு அட்லீஸ்ட் ஒரு 10 minutes உட்காரணும். நீங்கள் இருக்கக்கூடாது. நீங்கள் இல்லாமல் இருக்கோ அந்த உள்ளுக்குள்ளே உள்ள அந்த சூப்பர் பவர் வெளிப்படுறப்ப தான் சூப்பராக நன்மைகளை பார்க்க முடியும். கோள்களும் பெருசாக கெடுக்க முடியாது. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.